அஸ்வத் ஆஷாவை இழுத்துக் கொண்டு கிளம்ப பிரசன்னா நானும் வருகிறேன். பாலா நானும் வருகிறேன். அஸ்வத் எல்லாம் கிளம்பிட்டா இங்கு இருப்பவர்களை யார் பார்த்துக் கொள்வார்? அஸ்வின் பிழைத்தது கடவுளின் பரிசா பார்க்கிறேன். அவன் கண் திறப்பதற்குள் அவனுடைய வித்யாவை கொண்டு வந்து சேர்த்தாகணும். பாலா பிரசன்னா இங்க இருக்கட்டும், நான் மட்டுமாவது வருகிறேன் என்றவனின் மனநிலையை உணர்ந்தவன் சரி என்று அழைத்துக் கொண்டு கிளம்பினான். ஆஷா மென்மையாக சூப்பர்மேன் என்னை நிஜமாவே அவனிடம் கொடுக்க போறீங்களா? அஸ்வத் அவளை முறைத்தான். ஆஷா எனக்கு அவனுடன் போக பிடிக்கலைன்னு சொன்னாலும் என்னை அனுப்ப போறீங்களா என்று மெலிதாக அழுதாள். என்னை நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு எப்போ புரிஞ்சுக்குவீங்க? அஸ்வத் பெருமூச்சு விட்டு அவளுடைய வாயை தன்னுடைய கையால் அடைத்து கொண்டான். அவள் முரட்டு கையின் மென்மையான பிடியை ரசித்தாள். கண்ணீர் வழிந்தது. தன்னை பற்றி உஷா அஸ்வத்திடம் சொல்லி இருக்கிறாள். அப்படி என்றால் வீட்டில் அனைவரும் என்மேல் கோபத்துடன் இருப்பார்கள். அஸ்வத் தன்னை வெறுப்பதில் நியாயம் இருந்தது. கொஞ்சம் துடுக்கானவளாக இருந்தாலும் மற்றவர்கள் மனதை புரிந்து கொள்பவளாக இருந்தாள். அவள் ஏமாற்றத்தில் மற்றும் தன்மேல் நம்பிக்கை இழந்த சுற்றத்தில் வாழ விருப்பம் இல்லாமல் விரக்தியுடன் தன்னுடைய வயிற்றில் கை வைத்து அம்மாவும் உன்னுடன் வருகிறேன். தவறான ஆளை காதலித்ததால் வாழ தகுதி இல்லாதவளாக இருக்கிறேன். வேற்று உலகில் நீயும் நானும் நிம்மதியாக இருப்போம் என்று நினைத்து கண்ணீர் விட்டாள். ஏனோ அஸ்வத் கையை சுட்டது அந்த கண்ணீர். வெடுக்கென்று கையை இழுத்துக் கொண்டான். அப்புறம் ஆஷா வாய் பேசவில்லை. கார் கதவில் சாய்ந்து கண்ணீர் விட்டபடி இருந்தாள். வித்யா அஸ்வின் தாக்கப்பட்டு உயிர் இழந்ததில் வேதனையுடன் இருந்தாள். அவளுக்கு அஸ்வின் உயிர் பிழைத்தது தெரியாது. தன்னை தானே மாய்த்து கொள்ளும் முடிவில் இருந்தவள் எப்படியாவது தன்னுடைய கையால் ஈதனை கொன்று விட்டு சாக துணிந்தாள். ஆனால் திடீரென ஈதன் பிரதீப்பிடம் தன்னை ஒப்படைத்து விட்டால் எப்படி அவனை கொலை செய்வது என்று யோசித்து இருந்தவளுக்கு ஈதனிடமிருந்து போன் வந்ததும் பிரதீப் காரை திருப்ப சொல்லி மறுபடியும் அதே இடத்துக்கே போக சொன்னான். வித்யா எப்படி ஈதனை கொலை செய்ய போகிறேன் என்று யோசித்தாள். பிரதீப் அவசரமாக ஈதன் சொல்லிய இடத்துக்கு வித்யாவை அழைத்து வந்தான். வித்யா மயங்கியது போல பிரதீப் மேலே சாய பிரதீப் வித்யா என்று அவளை தட்டி எழுப்ப முடியாமல் தூக்கிக் கொண்டான். பிரதீப் கையில் வித்யாவுடன் என்ன ஈதன் மறுபடியும் வர சொல்லி இருக்க? ஈதன் என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அவனுடைய கையில் இருக்கிறாள். அவளை நான் காப்பாற்ற வேண்டும். அஸ்வத் வித்யாவையும் கொடுத்தால் தான் ஆஷாவை விடுவேன்னு சொல்லிட்டு இருக்கான். வித்யா இதுதான் நல்ல சந்தர்ப்பம். எப்படியாவது இவர்கள் கவனிக்காத பொழுது பாய்ந்து தாக்கிவிட வேண்டும். எதை வைத்து தாக்குவது யோசித்துக் கொண்டே கண் மூடி பிரதீப் கையில் இருந்தாள்.
பிரதீப் நோ முடியாது என்று சொல்லிவிட்டு வித்யாவை தூக்கிக் கொண்டு திரும்ப. பிரதீப் ப்ளீஸ் ஆஷா கர்ப்பமாக இருக்கிறாள். அவன் அவளை கொன்னுடுவான். பிரதீப் அதுக்கென்ன? நீ எத்தனை குழந்தையை வேண்டுமானாலும் பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் வித்யாவை என்னால் கொடுக்க முடியாது. ஈதன் அது என்னுடைய குழந்தை. அது உருவாகும் முன் வரை நான் வேறு. ஆனால் இப்போது அந்த குழந்தை என்னுடைய உயிர் விதையில் இருந்து உருவானது. நான் புறக்கணிக்க கூடாது. அப்புறம் நான் உயிர் வாழ தகுதி இல்லாதவனாக மாறிவிடுவேன். அந்த குழந்தையின் ஆத்மா எனக்கு வாரிசு இல்லாமல் செய்திடும். பிரதீப் ஹஹஹ நான் கூட தான் என்னுடைய குழந்தையை என்னுடைய கையால் கொன்றேன். எனக்கும் வித்யாவுக்கும் குழந்தை பிறக்காதா என்ன? ஈதன் உங்கள் நம்பிக்கையை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய நம்பிக்கை இது. ஆஷாவை எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ என்னுடைய குழந்தைக்காக அவளை நல்லபடியாக நடத்துவேன். பிரதீப் முதல்ல அந்த குழந்தை உன்னுடையது தானா என்பதே தெரியாது. ஈதன் கோபத்தின் உச்சிக்கு சென்றான். தான் கூட பெண்களிடம் கொஞ்சம் முன்பின் நடந்திருக்கலாம். ஆனால் ஆஷாவின் உண்மையான காதல் அவன் உணர்ந்திருந்தான். Pradeep this is your limit. அதிகமா பேசாதே. என்னுடைய குழந்தை யாரிடம் வளர்கிறது என்று தெரியாத நான் ஆண் பிள்ளை கிடையாது. ஆயிரம் கொடுமை செய்பவனாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய சொந்த உயிருக்கு கொடுமை செய்ய மாட்டேன். பிரதீப் வாயடைத்து போனான். அவன் முன் மாலினி முகம் வந்து போனது. வித்யா ஈதனை கொலை செய்யும் எண்ணத்தில் இருந்தவள் பிரதீப் ஈதனை விட கொடுமைக்காரனாக உணர்ந்தாள். அவனுடைய கையில் தான் இருப்பது முள் படுக்கையில் இருப்பது போல இருந்தது. உடல் சிலிர்த்து நடுங்கினாள். பிரதீப் அவளை இறுக்கி அணைத்து கொள்ள அவனை விட்டு உதறிக்கொண்டு அவன் கையை விட்டு கீழே விழுந்தாள். பிரதீப் குனிந்து அவள் கையை பிடித்து வித்யா நாம போயிடலாம். இல்லைன்னா நம்மை பிரிச்சிடுவாங்க. வித்யா அவனை தள்ளிவிட்டாள். தாலி கட்டிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டா நீ என்னுடைய புருஷனாகி விடுவியா? என்னுடைய மனதில் நீ குப்பை. உன்னை நான் எந்த நாளும் ஏற்றுக்க மாட்டேன். சாக துணிஞ்சிட்டேன். உன்னை கொலை செய்யாமல் விட மாட்டேன். பிரதீப் வித்யா உளறாதே. என்னுடன் வந்துவிடு. மகாராணி மாதிரி வச்சு காப்பாற்றுவேன். வித்யா எப்படி? உன்னுடைய மாலினியை காப்பாற்றிய மாதிரியா? பிரதீப் அவளுடைய கையை பிடித்து இழுத்தான். ஈதன் பிரதீப் அவளை விட்டுட்டு போயிடு. அவள் இல்லாமல் அஸ்வத் ஆஷாவை என்னிடம் கொடுக்க மாட்டான். பிரதீப் முடியாது என்று சொல்ல துப்பாக்கி சுட்ட சத்தம் கேட்க பிரதீப் இரத்த வெள்ளத்தில் சாய்ந்தான். வித்யா நடுங்கினாள். அவனை உதறிவிட்டு அஸ்வின் உடல் இருந்த இடத்திற்கு வந்தாள். இரத்தக்கறை மட்டும் இருந்தது. அந்த இடத்தில் விழுந்து அத்தான் என்று கதறினாள். ஈதன் அவளை பிடித்து இழுத்துக்கொண்டு டயானா மற்றும் மகேஸ்வரனை கட்டி போட்டு வைத்திருந்த ஒரு மெஷினில் அவளையும் கட்டி வைத்தான். Vidya I love I will kill you என்று ஆக்ரோஷமாக ஈதனை பார்த்து கத்த அவனோ நான் உன்னை, உங்க அப்பாவை, இதோ இந்த டயானாவை, வேதாவை, காயத்ரியை எல்லோரையும் கொல்லப் போறேன் காத்திரு என்னுடைய ஆஷா வரட்டும் என்று சொல்லிவிட்டு அவள் வாயிலும் துணியை வைத்து அடைத்தான். வித்யா ம்ம் என்று உதற அவனோ ஷ் என்று சொல்லி அவர்களின் மூவரின் கையையும் சேர்த்து பின் பக்கமாக கட்டினான். அஸ்வத் ஏற்கனவே கிளம்பி இருந்ததால் பொழுது புலர அஸ்வத் அந்த ஃபேக்டரி குடோன் வாசலில் நின்றான். பாலாவிடம் துப்பாக்கியை கொடுத்து ஆஷா நெற்றியில் வைக்க சொன்னான். அஸ்வத் கவனம் சிதறக் கூடாது. அவன் என்ன வேணும்னாலும் செய்வான் என்று சொல்லிவிட்டு ஆஷாவை பார்த்து ஆஷா பத்திரம். அவளை அவனிடம் ஒப்படைப்பது போல நடிக்கத்தான் போறோம். போகும் பொழுது அவளையும் கூட்டிட்டு தான் போகணும். அஸ்வினுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆஷா ஆச்சரியத்தில் கண்களை விரித்தாள். சூப்பர்மேன் என்னை நம்புறீங்களா? அஸ்வத் அவளுக்கு பதில் சொல்வதை தவிர்த்து விட்டு அவளுடைய வாயில் துணியை வைத்து அடை. ஆஷா வேண்டாம் நான் பேச மாட்டேன். நீங்க என்னை நம்பியதே சந்தோஷம். என்னுடைய குடும்பமும் என்னை நம்பணும்னு நினைக்கிறேன் என்று சொல்ல அதை கண்டு கொள்ளாமல் ஃபேக்டரி பக்கம் நகர்ந்தான். ஃபேக்டரியை நெருங்க அங்கே பிரதீப் ரத்தம் வழிய விழுந்து கிடந்தான். அஸ்வத் வெளியே இருந்து ஈதன் என்று சத்தமிட ஈதன் வந்துட்டான் உங்களை காப்பாற்றும் கடவுள் என்று சொல்லிக்கொண்டே கையில் சிரிஞ்சி எடுத்தான். மூவருக்கும் ஊசி போட்டான். அவனுடைய கைக்கு நீங்க பிணமாதான் கிடப்பீங்க என்று சிரித்து எழுந்து வெளியே வந்தான். வித்யா தான் சாகுமுன் ஈதனை கொலை செய்ய வேண்டும் என்று யோசித்து கண்களை சுழல விட்டாள். அங்கிருந்த இரும்பு ராடை கண்களில் பதிய வைத்துக் கொண்டு அவன் மெஷினை விட்டு அவிழ்க்க காத்திருந்தாள். அஸ்வத்தை பார்த்துவிட்டு தூரத்தில் பார்க்க ஆஷா நெற்றியில் துப்பாக்கி வைத்துக் கொண்டு பாலா நின்றான். ஈதன் நீ என்ன பிரச்சனை வந்தாலும் தடுமாற மாட்டியா? அஸ்வத் என்னுடைய குடும்பம் முக்கியம். ஈதன் எஸ் எனக்கு கூட. இந்த விஷயத்தில் நீயும் நானும் ஒன்றுதான். ஆஷாவை அனுப்பு. அஸ்வத் நீ முதல்ல என்னுடைய ஆட்களை அனுப்பு. ஈதன் உள்ளே சென்று கட்டி போட்டிருந்த வித்யா, டயானா மற்றும் மகேஸ்வரனை கட்டுக்களை அவிழ்க்க வித்யா தடுமாறி விழுந்தாள். ஈதன் இப்பவே உனக்கு மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சா? அரை மணி நேரமாகும்னு சொன்னார்களே என்று அவளை இழுத்தான். வித்யா கையில் கிடைத்த ராடை பிடித்து கொண்டாள். அவளுடைய வலுவிற்கு கொஞ்சம் அசாதாரணமாக இருந்தது. இழுத்துக்கொண்டு தன்னுடைய பின்னால் மறைந்து கொண்டு நடந்தாள். ஈதன் ஆஷாவை பார்த்த பதற்றத்தில் இவளிடம் இருந்த அசாதாரண நடவடிக்கையை கவனிக்க தவறினான். மகேஸ்வரன் நெற்றியில் துப்பாக்கியை வைக்க மூவரின் கைகளையும் பின்னால் கட்டி கோர்த்து இருக்க டயானா வித்யாவுக்கு உதவினாள். அவர்கள் இருவரும் சற்றே பின்னால் நகர அவர்கள் கையில் இருந்த ஆயுதத்தை ஆஷா அங்கிருந்து பார்த்தவள் சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு பாலாவை உதறிவிட்டு ஈதனை நோக்கி ஓட ஈதன் கவனம் தடுமாறி அவளைப் பார்த்து சந்தோஷத்துடன் மகேஸ்வரன் நெற்றியை குறி வைத்திருந்த துப்பாக்கியை அழுத்த ஈதன் தலையில் அந்த இரும்பு ராட் இறங்கியதில் அவன் கையில் இருந்த துப்பாக்கி குண்டு தவறுதலாக ஆஷாவின் நெஞ்சை துளைத்தது. ஈதன் சூழ்நிலையை உணர்ந்து ஓடிச் சென்று ஆஷாவை கையில் ஏந்தி துப்பாக்கியை எடுத்து வித்யாவை குறி பார்க்க ஆஷா ஈதனை தட்டிவிட்டு அவன் மேல் விழுந்தாள். ஈதன் அவளை ஏந்திக் கொண்டு ஆஷா. ஆஷா அவனுடைய துப்பாக்கியை பிடுங்கி அவனுடைய நெஞ்சில் குறி வைத்து குட் பாய் ஈதன் என்று சொல்லி சுட்டவள் அஸ்வத்தை பார்த்து சூப்பர்மேன் அடுத்த ஜென்மத்தில் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் இந்த ஜென்மத்தில் உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னுடைய கண்ணை வேதாவுக்கு கொடுத்துடுங்க என்று சரிந்தாள். அஸ்வத் ஓடி சென்று ஆஷாவை தூக்க அவள் அஸ்வத் கன்னத்தில் முத்தமிட்டு மயங்கினாள். பாலா ஓடி சென்று மூவரின் வாயிலிருந்த துணிகளை எடுத்து கட்டை அவிழ்த்தான். டயானா அவசரமாக ஈதன் தங்களுக்கு செலுத்திய ஊசியை எடுத்துக் கொண்டு அவசரமாக ஹாஸ்பிடல் போகணும். எங்க மூன்று பேருக்கும் இந்த ஊசி போட்டுட்டான். பாலா அனைவரையும் காரில் தள்ளிக் கொண்டு காரை வேகத்தில் அழுத்தினான். ஹாஸ்பிடல் அடைவதற்குள் மகேஸ்வரன் மற்றும் வித்யா மயங்கி சாய்ந்தனர். அவசரமாக அனைவரையும் ஹாஸ்பிடல் அவசர சிகிச்சையில் சேர்க்க டாக்டர் அவன் அவர்களுக்கு செலுத்தியது அதிகபட்ச போதை ஊசி. அதற்கு உண்டான சிகிச்சை கொடுத்திருக்கோம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண் விழித்திடுவாங்க. என்ன கொஞ்சம் லேட்டாகி இருந்தால் காப்பாற்றுவது கஷ்டம் தான். அஸ்வத் டாக்டர் ஆஷா. டாக்டர் அந்த பொண்ணை காப்பாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கஷ்டம் தான். பிரசன்னா அஸ்வத்துக்கு போன் செய்தான். ரெண்டு பேருமே சாகலை என்ன பண்ணலாம்? அஸ்வத் போலீசுக்கு தகவல் கொடுத்துடு. பிரசன்னா போட்டுடலாம்டா. அஸ்வத் சொல்வதை செய். வித்யா தன்னுடைய அறையில் உணர்வுக்கு வந்தவள் இரண்டாவது மாடியில் இருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றாள். அங்கு வேலை செய்பவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டு அழுது கொண்டிருக்க அஸ்வத் அவளுடைய அறைக்கு வந்து சமாதானம் செய்து அஸ்வின் இருக்கும் வார்டுக்கு அழைத்து செல்லப்பட்டாள். வித்யா உண்மை தெரிந்து அஸ்வின் உயிரோடு இருப்பதை தெரிந்து கொண்டு அவனுடைய வார்டுக்கு ஓடினாள். அவனை பார்த்ததும் வார்த்தை வராமல் அழுதாள். அஸ்வின் உன்னோடு ரொம்ப நாள் வாழ ஆசைப்படறேன் என்று அவளை அணைத்து முத்தமிட்டான். பிரதீப் மற்றும் ஈதன் ஹாஸ்பிடலில் அனுமதிக்கப்பட்டனர். ஆஷா அவளுடைய ஆசைப்படி உயிர் விட்டாள். அவள் குடும்பத்தினர் அனுமதியுடன் வேதாவிற்கு ஆஷாவின் கண்கள் பொருத்தப்பட்டது. ஆஷாவின் குடும்பம் அவளை அடக்கம் செய்ய ஆஸ்திரேலியா எடுத்து சென்றனர். அக்கா தங்கை மற்றும் தம்பியின் அழுகுரல் அந்த இளம் பெண்ணின் கல்லறையில் ஓங்கி ஒலித்தது. ஆஷா சந்தோஷமாக கையில் குழந்தையுடன் மேலூருக்கு.
மேலுலகிற்கு பறந்தாள். ரகீமிடம் ஏற்கனவே பிரதீப் குடித்து விட்டு மாலினியையும் ராகவனையும் கொன்றதாக உளறிய வீடியோ, அஸ்வத் தன்னுடைய கம்ப்யூட்டரில் திரும்ப பெற்ற மாலினியின் கொலை பற்றிய வீடியோவும் அவனுடைய குற்றத்தை நிரூபிக்க பிரதீப் தன்னுடைய குற்றங்களுக்காக தண்டனையாக சாகும் வரை சிறை தண்டனை பெற்றான். பிரதீப் செக்ரட்டரி பிரதீப்புடன் சில குற்றங்களுக்கு உதவியாக இருந்ததால் சிறை தண்டனை பெற்றார். பிரதீப்பின் செக்ரட்டரியை கீப்பாக வைத்திருந்த இன்ஸ்பெக்டர் தான் குறுக்கிட்டு தனக்கெதிராக திரும்பிவிட்டால் என்ன செய்வது என்று எதையுமே கண்டு கொள்ளாமல் அமைதியாக இருந்தான். ரிச்சர்ட் ஈதனின் குற்றம் ஆஸ்திரேலியாவில் நிரூபிக்க பாடுபட்டுக் கொண்டிருந்தவர் வெற்றியும் கண்டார். ஆனால் இந்தியாவில் உயிர்களுக்கு ஆபத்து விளைவித்ததால் ஈதன் இந்திய சிறையில் அடைக்கப்பட்டான். ஆஷா தன்னை சுட்டதை நினைத்து வெறித்து பார்த்துக் கொண்டிருந்தான். அஸ்வத் குரல் அவனை எழுப்பியது. உன்னுடைய கையால் உன்னுடைய ஆஷாவை கொன்றுவிட்டாய். இதைப்பற்றி நீ என்ன நினைக்கிற? கர்மா பூமராங் என்று கேள்விப்பட்டிருக்கிறாயா? ஈதன் ப்ளீஸ் என்னை கொன்னுடு. அஸ்வத் அதைவிட கொடுமையான தண்டனையை உனக்கு கொடுத்துட்டு ஆஷா போயிட்டாள். ஈதன் சிரித்தான். என்னை உயிரோடு வைத்திருக்க யாராலும் முடியாது. சீக்கிரம் என்னுடைய ஆஷாவையும் என்னுடைய குழந்தையையும் சந்தித்து மன்னிப்பு கேட்டு அவர்களுடன் சந்தோஷமாக வேறு உலகில் வாழ்வேன். அஸ்வத் உன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள உனக்கு ஒரு கடைசி வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று அங்கிருந்த போலீசை பார்த்தான். போலீஸ் தலையாட்ட அஸ்வத் அங்கிருந்து நகர்ந்தான். மறுநாள் காலையில் வெளிநாட்டுக்காரர் சிறையில் தற்கொலை. தன்னுடைய ரத்த நாளத்தை அறுத்துக் கொண்டு ரத்தம் இழந்து இறந்தார் என்று செய்திகள் பரபரத்தது. வேதாவின் கண் ஆபரேஷன் செய்து கண் திறக்க முதல் பார்வை அஸ்வத்தை கண்ணில் வாங்கினாள். கண்கள் அவனை கவர்ந்து இழுத்தது. ஆஷாவின் வார்த்தைகள் அஸ்வத் மனதில் வந்து போனது. அஸ்வத் அவளுடைய அருகில் வந்து அவள் கண்களை மறைத்து நெற்றியில் முத்தமிட்டான். அவனுடைய செய்கையை பார்த்து பாலா சிரித்தான்.